rahul gandhi தான் திருப்பியும் இன்னைக்கு டாபிக் உங்க கூட ஷேர் பண்ண போறோம். எதை பத்தி அப்படின்னா, அமெரிக்கா போயிருக்காரு. 21, 22, 23 ஏப்ரல் ஆகிய நாட்கள்ல அவர் அமெரிக்கா போயிருக்காரு. அங்க வந்து முதல்ல போஸ்டன்ல அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அந்த வரவேற்பு யாரு கொடுத்தாங்கன்னா, வழக்கம் போல உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சவர் தான், சாம் பிட்ரோடா, அங்கிள் சாம். அவருடைய எல்லா விதமான தேவைகளையும் கவனித்துக் கொள்ளக்கூடிய நபர் சாம் பிட்ரோடா. அதை தவிர அயலக பிரசிடென்ட் காங்கிரஸுக்கு. நடுவில் ஏதோ கான்ட்ரவர்சியில் வந்து அவர் கொஞ்சம் சஸ்பெண்ட் பண்ணாங்க. நான் அப்பயே சொன்னேன், இது இந்த சஸ்பென்ஷன் அப்படிங்கிற வார்த்தையே இருக்கு இல்லைங்களா, பதவி பறிப்பு அப்படின்னு பெருசாக கொட்டை எழுத்துல ஹெட்லைன் வரும், கட்டவே கிடையாது. அது மயில் இறகால வருடி கொடுக்கறது. அது இன்னும் நல்லா செய் அப்படிங்கிறது, கான்ட்ரவர்சி இன்னும் நிறைய பேசுங்கிறதுக்கு என்கரேஜ் பண்ற மாதிரி தான் அது. இந்த அவர் வரவேற்பு கொடுத்தாங்க, இது பண்ணாங்க. எதுக்கு போயிருக்காரு, என்ன பண்ணியிருக்காருன்னா, வழக்கம் போல தான் அங்கே போய் ஏதாவது ஒரு யூனிவர்சிட்டியில் ஏதாவது ஒரு கான்க்ளேவ் அதில் வந்து அவர் பேசுவார். அதே மாதிரி தான் இந்த தரமும் பேசியிருக்காரு. எங்கே பேசியிருக்காரு அப்படின்னா, பிரவுன் யூனிவர்சிட்டின்னு. இது வந்து 1760கள்லேயே 64லயே என்னமோ ஆரம்பிச்சாங்க. ரொம்ப மிக மிக பழமையான யூனிவர்சிட்டி. ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கு ஈக்குவலாக அது பக்கத்துல தான், போஸ்டன் பக்கத்துல தான் இருக்கு. ப்ராவிடன்ஸ் அப்படிங்கிற மாகாணத்துல த ரோட் ஐலண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுல வந்து இருக்கு இந்த பிரவுன் யூனிவர்சிட்டி. அங்க போய் இவர் வந்து ஒரு பேச்சு கொடுத்துருக்காரு. நிறைய பேர் இருக்காங்க, ஆடியன்ஸ் கேட்டாலும் கேள்வி சொல்லியிருக்காரு, இவராகவும் சொல்லியிருக்காரு. அங்க போய் இவர் பல விஷயங்களை வந்து இந்தியாவுக்கு ரொம்ப பெருமை சேர்க்கும் விதமாக சொல்லியிருக்காரு. நீங்க எதிர்பார்த்தோம்னா அங்கதான் நம்ம ஏமாந்து போவோம். வழக்கம் போல எப்ப எந்த வெளிநாட்டுக்கு சென்றாலும் இந்தியாவை மட்டம் தட்டி பேசுறது, குறிப்பா இந்துக்களை மட்டம் தட்டி பேசுறது, இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களை, அந்த கட்சியை எல்லாத்தையுமே கேவலமா பேசுறது அவருடைய பொழுதுபோக்கு. இதுதான் அவருடைய டிசைன். இது வந்து ஸ்டாண்டர்டு. இது என்னைக்குமே ஒரு வார்த்தை கூட அவர் செஞ்சது கிடையாது. ஒரு இன்டர்வியூல வந்து நான் பார்த்தாங்க, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் இருக்கு, அதை வந்து அவர் வந்து ரொம்ப பாராட்டி பேசியிருக்காரு. பிரிவினையை ஏற்படுத்திய ஒரு முஸ்லீம் லீக் அது வந்து நல்ல பார்ட்டி, அவங்க வந்து உன்னதமான பார்ட்டி, அருமையான பார்ட்டி, செக்யூலர் பார்ட்டி, இப்படி பயங்கரமா புகழ்ந்திருக்காரு. They are not communal அப்படின்னு சொல்லியிருக்காரு. They are not communal. பிரிவினை உண்டாக்கிய முஸ்லீம் லீக் பார்ட்டி, ஜின்னா தலைவர். அது இருக்கட்டும், போயிட்டு தொலைது, முடிஞ்சு போச்சு. இப்போ ஏதோ நிறைய பேச்செல்லாம் அடிபடுது. சிந்து மாகாணம் பாகிஸ்தான்ல இருக்க வந்து இந்தியாவோட சேர்றதுக்கு பிஓகேயை விட அதிகமாக ஆர்வம் காமிக்கிறாங்க அப்படிங்கிற நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. நான் சில வீடியோகள் வந்து சில நியூஸ் இந்த மாதிரி வரும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை நான் ஏன் வந்து போடுறதில்லை அப்படின்னா, இது மாதிரி முன்னாடி போட்ட 1-2 வீடியோ, அதாவது என்ன ஆகுதுன்னா, இது வந்து செய்தித்தாள் நியூஸ் மாதிரி தான். செய்தித்தாளில் வந்து நியூஸ், ஒரு நியூஸ் வருது, ஏதோ ஒன்று வருது. சுப்ரீம் கோர்ட் வந்து 10 இது தமிழ்நாடுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கிட்டாங்க. இப்போ ஒரு 10 நியூஸ் பேப்பர் இருக்குன்னா அது எல்லாத்துலேயுமே இந்த ஹெட்லைன் வரும். ஒன்லி செலக்டா வேர்டு தான் மாறும். ஆக நியூஸ் ஒன்று தான். ஸோ அந்த மாதிரி நானும் வந்து அந்த மாதிரி போடும்போது ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பற்றி போடும்போது, குறிப்பாக அந்த பங்களாதேஷை பற்றி நான் பேசணும். சில பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஈயடிச்சாங்காப்பின்னு எழுதிவிட்டாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. நம்ம உட்காந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டு படிச்சு எடுத்து அதை கோர்வையா சேர்த்து சில பாயிண்ட்ல அவாய்ட் பண்றது, எதை அவாய்ட் பண்ண சேர்த்துக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான ரெஃபரன்ஸ் எல்லாமும் தேடி எடுத்து செஞ்சா இவங்க ரொம்ப சர்வசாதாரணமா ஈயடிச்சாங்காப்பி பண்ணிட்டீங்க, உங்களுக்கு வெக்கமா இல்லையா, ஷேம் ஆன் you அப்படி இப்படின்னு பதிவு போடுறாங்க. சரி, ஓகே, சரி. இப்போ அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். ஏன்னா இது என்ன இருந்தாலும் என்னுடைய பர்சனல் இது இல்லையா, அதை உங்க கூட ஷேர் பண்ணா அது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்தாவே மாறிடும். இப்போ வந்து லேசர் வெப்பன் சிஸ்டத்தை பத்தி சொல்லிருக்கோம். Okay, direct energy weapons DEW அப்படிங்கிறது. அதுல வந்து சூர்யா, காளி, அதுக்கப்புறம் துர்கா, இந்த மூணு பத்தி சொல்லியிருந்தேன். நான் போட்டு ஒரு மாசம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் யாரை காப்பி அடிக்கிறேன்னு சொன்னோன்னா அவர் இதை பத்தி போட்டார். ஏன்னா இப்ப சமீபத்துல ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் அதை டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது கமர்ஷியல் டெஸ்ட்னு அந்த மாதிரி. முன்னாடி வந்து சயின்டிபிக் டெஸ்ட், ஆராய்ச்சி மூலமா நடக்கக்கூடிய சோதனைகள். இப்ப வந்து நேரடியா ராணுவமே சோதனை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க எடுத்துப்பாங்க அதை. ஸோ அந்த பத்தி பேஸ் பண்ணி இப்ப அவரை வந்து நான் என்னை பார்த்து ஈயடிச்சாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு நியூஸ் வந்து வரும்போது ஒரு முன்ன பின்ன கொஞ்சம் ஆகும், அதுல ஒன்றும் பெருசா தவறு கிடையாது. இவ்வளவு என்னத்துக்குங்க, நியூட்டன்ஸ் லா வந்து அவர் நம்ம கிட்ட இருந்து காப்பி அடிச்சாருங்க, அவரை படிச்சுக்கிட்டு நாங்க காப்பி அடிச்சு ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்றோம். என்னுடைய ஸ்டூடெண்ட் எல்லாருக்கும் நான் நியூட்டன்ஸ் லா நானாவா கண்டுபிடிச்சேன் நியூட்டன்ஸ் லாவை, எப்படி முடியும்? அது முடியவே முடியாது. என்ன இருக்கோ அதை வந்து, ஆனா என்ன சொல்லலாம், ஏதாவது இதுக்காக தகுந்த எக்ஸாம்பிள் சொல்லும் போது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸாம்பிளை சொல்ல முடியும். இந்த மாதிரி நிறைய இருக்கு. நான் உங்க கூட ஷேர் பண்றேன் இன்னொரு வீடியோல, சின்ன வீடியோவை போட்டு. சரி, இப்ப கமிங் பேக். ஸோ இந்த மாதிரி அவர் வந்து போயிருக்காரு. அங்க போய் இந்த பல தகாத வார்த்தைகள் இது எல்லாம் சொல்லியிருக்காரு. அதுல அவர் குறிப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மகாராஷ்டிரா எலெக்ஷனை பத்தி தான் ஒரு கடுமையான தாக்குதல் வச்சிருக்காரு. இப்ப அதை கொஞ்சம் சைடுல வச்சுட்டு இந்தியாவிலிருந்து வேற யார் யாரெல்லாம் அங்க போயிருக்காங்க அதை பத்தின சில டீட்டெயில்ஸை மட்டும் உங்க கூட ஷேர் பண்றேன். யார் யார் போயிருக்காங்கன்னு பாருங்களேன். சந்திரசேகர் ஆசாத் அப்படிங்கிறவர், இவர் வந்து சான் பிரான்சிஸ்கோக்கு போயிருக்காரு. கலிபோர்னியா, சான் பிரான்சிஸ்கோ. கலிபோர்னியா வந்து ஒரு முக்கியமான மாகாணம் நம்ம இந்தியாவை பொறுத்தவரை. அது எதனாலங்கிறதையும் சொல்றாங்க. இந்த சந்திரசேகர் ஆசாத்துங்கிறவர் ஒரு தனி கட்சி வச்சிருக்காரு. அவர் வந்து நார்த்ல இருக்கார். இவரை வந்து இவர் மேல பலவிதமான சஸ்பிஷன்ஸ் இருக்கு. என்ன மாதிரி சஸ்பிஷன்னா, இவர் வந்து காங்கிரஸ்க்கு வந்து அவர் காங்கிரஸ்னுடைய லான்ச் பேட்ல இருந்து வெளியிடப்பட்ட, ஷூட் பண்ணி அமைக்கப்பட்ட ஒரு இது அப்படின்னு. இவர் யாருக்கு எகன்ஸ்டா அப்படின்னாக்க, பெஹன் மாயாவதி, பிஎம்டபிள்யூன்னு ஷார்ட்டா நார்த் இந்தியால எல்லாருமே சொல்லுவாங்க, பெஹன் மாயாவதி, ஸோ பிஎம்டபிள்யூ அவங்களுக்கு எகன்ஸ்டா. ஏன்னா இந்த சந்திரசேகர் ஆசாத்தும் பட்டியல் இனத்தை சேர்ந்தவர் தான். மாயாவதிக்கு எகன்ஸ்டா அவரை இறக்கி விட்டாங்க. காங்கிரஸும் அகிலேஷ் யாதவ், அதாவது சமாஜ்வாதி பார்ட்டி சேர்ந்து இவரை லான்ச் பண்ணாங்க. ஆனா அவர் எடுபடலை பெருசா. பேசுறாரு, பயங்கரமா பேசுறாரு. எப்படி ஒரு நடிகருக்கு கூட்டம் சேருதோ அது மாதிரி அவருக்கும் கூட்டம் சேருது. ஆனா ஓட்டுன்னு வரும்போது மாயாவதிக்கு தான் போகுது. அந்த மாதிரி. சரி, மாயாவதியை கீழே தள்ளணும் அப்படின்னு. ஏன்னா மாயாவதி வந்து சமாஜ்வாதி பார்ட்டியோட சேர மாட்டேங்கிறாங்க, காங்கிரஸை கடுமையா சாடுறாங்க. நீங்க மாயாவதி கிட்ட போய் கேட்டீங்கன்னா ஏன் உங்களுக்கு காங்கிரஸ் பிடிக்கலன்னா, அம்பேத்கரை 2 தரம் தோக்கடிச்ச கட்சி அது, அவங்களுக்கு மரியாதையே கிடையாது, கொடுக்க கூடாது அப்படிங்கிறாங்க. சமாஜ்வாதி கட்சிக்கு போனா என்ன கொலை முயற்சி செஞ்சாங்க கெஸ்ட் ஹவுஸ்ல, அதுல காப்பாத்துனது வந்து RSS people தான். அதனால அவங்க வந்து தனி கட்சியா இருந்தாலும் இந்த சமாஜ்வாதி பார்ட்டியும் சரி இல்ல காங்கிரஸ் கூடயும் சேர மாட்டாங்க. அவங்க காங்கிரஸ் மேல பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. சரி, அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வரும் இந்த சந்திரசேகர் ஆசாத் வந்து அவர் கூட பல தலித் தலைவர்கள் போயிருக்காங்க. இதெல்லாம் பேப்பர்ல அப்படியே சும்மா எங்கேயாவது ஒரு கார்னர்ல சின்ன செய்தியா தான் வந்தது, எடுத்து வச்சேன் எதேச்சியா இருக்கட்டும், ஏதோ யூஸ் ஆகும் போல, இவர் போறாருன்னா ஏதோ சம்திங் குக்கிங் அப் அப்படின்னு தோணுச்சுனால அதை எடுத்து வச்சேன். அதுக்கப்புறம் யாரு போயிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அர்ஃபா கானூன் ஷெர்வானி அப்படின்னு இவங்க வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட். இவங்களுக்கு நிறைய அவார்டெல்லாம் கிடைச்சிருக்கு. இன்டர்நேஷனல் லெவல்ல பல அவார்டு ஜேர்னலிசத்துக்காக கொடுத்துருக்காங்க. அவார்டு கிடைச்சதுனாலே நான் சந்தேகப்படுவேன் பல தடவை உங்ககிட்ட சொல்லுவேன், நீங்களும் சந்தேகப்படுவேன். இவங்க 3 மாசம் த ஒயர் அப்படின்னு சித்தார்த்த வரதராஜ் த ஒயர்னு ஒரு பத்திரிகை, அதுல வந்து இவங்க சீஃப் எடிட்டர் மாதிரி இருக்காங்க, எக்ஸிகூட்டிவ் எடிட்டர் ஏதோ இருக்காங்க. இந்த அம்மா எந்நேரமும் அகேன்ஸ்ட் ஹிந்துத்வா, ஹிந்துஸ், RSS, BJP எல்லாமே ஆல்வேஸ் அகேன்ஸ்ட். அதாவது ஆசிடை ஊத்துவாங்க அவங்க மேல, அந்த மாதிரி தான் எழுதுவாங்க, பேசுவாங்க, இன்டர்வியூ கொடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இவங்க வந்து 3 மாசம் அட்வான்ஸ்டு ஜேர்னலிசத்துக்கு ட்ரைனிங்காக சான் பிரான்சிஸ்கோ கலிபோர்னியா யூனிவர்சிட்டிக்கு போயிருக்காங்க, அங்கதான் போயிருக்காங்க. மூணாவதா யார் போயிருக்காங்கன்னா இந்த ரவீஷ் குமார் அப்படிங்கிறவர் போய் அவரை பார்த்துட்டு அவர் உடனே திரும்பி வந்துட்டார். அவரும் anti BJP, anti RSS, anti Hindutva எல்லாம் நல்லா அப்படியே. இதை தவிர ராஜ்தீப் சர்தேசாய் பிரபலமான ஊடகவியலாளர், டிவில எல்லாம் வருவார், இந்தியா டுடே டிவி. அவரை பத்தி நான் சொல்லவே வேணாம், உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். கடுமையான anti against BJP, RSS, Hindus, Hindutva, pro Congress, pro Mamata Banerjee. ஏன்னா அவங்க ஒய்ஃப் வந்து திரிணாமுல் காங்கிரஸ்ல இருக்கிற ராஜ்யசபா எம்பி சகரிகா கோஷ் அப்படின்னு. இந்த சகரிகா கோஷ் யாருன்னா பாஸ்கர் கோஷ்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து டைரக்டரா இருந்தார் இன்ஃபர்மேஷன் அண்ட் பிராட்காஸ்டிங், அதுல மினிஸ்ட்ரி கீழே இருக்கிறதுல. அவங்களுடைய பொண்ணு தான் இந்த சகரிகா கோஷ். ஸோ நீங்க புரிஞ்சுக்கலாம், அவங்க வந்து திரிணாமுல் காங்கிரஸ் ராஜ்யசபா எம்பி. ராஜதீப் சர்தேசாயும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு, எப்படியாவது எம்பி வாங்கிடணும் ராஜ்யசபால அப்படின்னு. நடக்காது, இனிமே முடியாது, ரொம்ப கஷ்டம். இந்த வாய்ப்பு இல்லை ராஜாங்கிற மாதிரி தான். சரி, ரைட். இவங்க எல்லாம் அங்க போயிருக்காங்க. ராகுல் காந்தியும் போயிருக்காரு. இதுல என்ன வேடிக்கைன்னா, இந்த பக்கம் கலிபோர்னியா வெஸ்ட் கோஸ்ட், இவங்க இங்க பாஸ்டன், இங்க இருந்து ஒரு ப்ரெஷர் குரூப். சரி, இவங்க யார் யாரெல்லாம் மீட் பண்ணிருக்காங்கன்னு பல பேரை மீட் பண்ணிருக்காங்க. ஈக்குவாலிட்டி லேப் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு. அந்த அமைப்பை நடத்துறவங்க, அதை ஆரம்பிச்சவங்க, அதை எடுத்து முன்னெடுத்து செய்யறவங்க எல்லாமே அவங்களுடைய பேர் வந்து தேன்மொழி சவுந்தரராஜன் அப்படிங்கிறது பேர். இவங்க வந்து கலிபோர்னியா சான் பிரான்சிஸ்கோ பக்கத்துல இருக்கிற ஒரு பெர்க்லிங்கிற இடத்துல இருக்காங்க. இவங்க வந்து என்ன எதை பத்தி முன்னெடுத்து செஞ்சிருக்காங்கன்னா, தலித் எமான்சிபேஷன், தலித் ரைட்ஸ், இதை பத்தின பல விதமான முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க. அமெரிக்காவுல தலித் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப இந்தியால இருந்ததுன்னா இவங்க சொல்ற ஆக்சுவலா வந்து மிக மிக குறைவு, இவங்க சொல்ற அளவுக்கு கிடையாது. தலித்துகளை வந்து கொடுமைப்படுத்துறாங்கன்னு. அதுவும் இப்ப இருக்கிற அரசு வந்து அவங்களுக்கு தலித்துக்கு வந்து எவ்வளவோ உதவிகள்லாம் செஞ்சிருக்காங்க. கிரண் ரிஜிஜு ஓப்பனாவே சொல்றாரு, அர்ஜுன் மேக்வால் சொல்றாரு, நாங்கெல்லாம் மினிஸ்டரா எப்படி இருக்கோம் அப்படின்னு கேட்கிறாரு அவரு. அந்த மாதிரி ஒரு இருக்கும்போது சாட வேண்டியது, போட்டு திட்டி தீக்க வேண்டியது. ஸோ இந்த தேன்மொழி சவுந்தரராஜன் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஈக்குவாலிட்டி லேப்ஸ் மூலமா கலிபோர்னியால அங்க இருக்கிற மாகாண அமைப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கவர்னருடைய உதவி. அந்த கவர்னர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கேவின் நியூசம் அப்படிங்கிறது அவர் பேர். அவரும் அவருடைய டெபுட்டி ஒரு லேடி இருக்காங்க. இவங்களுடைய பேக்ரவுண்டு ஒரு சின்ன உதாரணத்தை, மீன் ஒரு சின்ன இதோட சொல்லிட்டு அந்த விஷயத்துக்கு வருவோம்.
50க்கு 3 அப்படிங்கிற விகிதத்தில் இந்த பில்லு பாஸ் ஆனாலும் கலிஃபோர்னியா மாகாணத்தில் அதனுடைய கவர்னர் கெவின் நியூசம் அப்படிங்கிறவர் வந்து இந்த பில்லை வந்து வீட்டோ பண்ணி செல்லாதுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாரு, அதாவது பேன் பண்ணிட்டார். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே இந்த மாதிரி வசதிகளும் பாதுகாப்புகளும் பல ஷரத்துக்கள் மூலமா கலிஃபோர்னியா மாகாணத்துல இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு தனிப்பட்ட முறையிலான ஒரு பில்லு வந்து தேவையற்றது, அதாவது அன்னெசரி, தேவையற்றது அப்படின்னு சொல்லி இதை வீட்டோ பவர்ல பேன் பண்ணிட்டாரு கலிஃபோர்னியா மாகாண கவர்னர் கெவின் நியூசம்.
ஸோ இவங்க அந்த மாதிரி ஒரு முன்னெடுப்பை செஞ்சிருக்காங்க. அமெரிக்கால எப்படி தலித்து இங்கதான் வந்து சொல்றீங்க, அமெரிக்காலெல்லாம் கேஸ்ட் கிரீடு அதெல்லாம் கிடையாது, ஒன்லி ரேஷியல் இதுதான் இருக்கு, ஒயிட்டு இல்லைன்னா பிளாக் இல்லை ப்ரௌன் அப்படிதான் பாக்குறீங்க. கேஸ்ட் இப்ப அங்க எங்க வந்தது? இங்கதான் நம்ம உத்து கவனிக்கணும். என்ன அப்படின்னா, இது இந்தியாவுக்கு கொடுக்கப்பட்ட செய்தி. இது அமெரிக்காவிலேயே தலித் டிஸ்கிரிமினேஷன் இருந்துச்சுன்னா ஆக்ஷன் எடுப்பாங்க, ஜெயில போடுவாங்க, பெனல்ட்டி உண்டு, அது ஏகப்பட்டது இருக்கு. அதுல அந்த கிளாஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும் நமக்கு. ஆன்டி காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் பில் இருக்குங்களா, இது கிட்டத்தட்ட வந்து இந்தியால இருக்கிற வந்து என்னன்னா schedule caste and schedule tribe atrocity prevention ஆக்ட்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அது வந்து ஷார்ட்டா வந்து அட்ராசிட்டிஸ் ஆக்ட்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து 1969ல என்னமோ தான் வந்தது. அந்த ஆக்ட் படி இப்ப வந்து ஒரு தலித் மக்களை வந்து அவங்களுடைய ஜாதி பெயரை சொல்லி கூப்பிட்டாலோ ஏதாவது செஞ்சாலோ அவங்கள ஒரு அவமரியாதையா பேசினாலோ நம்மளை வந்து எந்த கேள்வியும் இல்லாம நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருவாங்க. அதுதான் அந்த ஆக்ட். அதுல வந்து சில இதெல்லாம் இருக்கு, சங்கடங்கள்லாம். அதை சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு சில சலுகைகள்லாம் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி அதுக்கு ப்ரூஃப்லாம் வேணும். ஆனா ஆக்சுவலா ப்ரூஃபே வேணாம், உங்களை வந்து ஈஸி, உங்க மேல ஆக்ஷன் எடுக்க முடியும் கோர்ட் வழியா. டைரக்டாவே நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்கன்னா போறோம், உங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு எந்த எவிடன்ஸும் தேவையில்லை அப்படிங்கிறது தான் அதனுடைய முக்கியமான விஷயம். சரி, அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க அமெரிக்கால. அதை முன்னெடுத்து செஞ்சது இந்த தேன்மொழி சவுந்தரராஜன் தான், அவங்க தான். இப்ப இந்த தேன்மொழி சவுந்தரராஜனையும் சந்திரசேகர் ஆசாத் பார்த்திருக்காரு, அர்ஃபா கானூன் பார்த்திருக்காங்க. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு ஒரு பக்கம். இப்ப வந்து ராகுல் காந்தியை பத்தி அவர் அங்க போயிருக்கிறது என்னெல்லாம் எடுத்து பேசியிருக்காரு, எதெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு லைட்டை பார்த்துக்கலாம். குறிப்பா நீங்க கவனிச்சிருந்தீங்கன்னா இந்தியாவில் வந்து இப்ப சுப்ரீம் கோர்ட்ல வந்து வக்ஃப் போர்டு பில்லு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. அதுக்கப்புறம் இந்த தமிழ்நாடுனுடைய 10 அசம்பிளியில பாஸ் பண்ண பில்லை வந்து கவர்னர் நிறுத்தி வச்சுட்டாங்க. அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டு முன்னெடுத்து பாஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பிரசிடென்ட்டை வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஜட்ஜுகள்லாம் வந்து அவர் மேல இது பண்ணிருக்காங்க, 3 மாசத்துக்குள்ள நீங்க ஆக்ஷன் எடுக்கணும், இருக்கக்கூடாது. அது இதை வந்து இதை நிறைய இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. எதை பத்தியுமே rahul gandhi வாயை திறக்கல. இந்த சுப்ரீம் கோர்ட் சர்ச்சைகளை பத்தியும் வாயை திறக்கல, ஒரு கருத்து ஒன்று கூட சொல்லல. அதே மாதிரி வெஸ்ட் பெங்கால்ல இந்துக்கள் மீது கட்டவிழ்த்துப்பட்ட அராஜகமும் தாக்குதலுக்கும் அதுக்கும் ஒரு வாயை திறந்து எந்த ஒரு செய்தியும் சொல்லவே இல்லை. அதை தவிர மீடியா இந்த மாதிரி இருக்காங்களே, மீடியா வந்து இதை எடுத்து சொல்லணும், மீடியா வந்து அவங்களுக்கு போய் அவங்க rahul gandhi பார்த்து பேட்டி கண்டு இதை சொல்லணும் அப்படின்னா அதுவும் செய்யல அவங்க. அதாவது ஆங்கிலத்துல சொல்லுவாங்களே ஸ்டெடிடு சைலன்ஸ், எதையோ ஒரு திட்டத்தை மனசுல வச்சுக்கிட்டு மௌனம் காக்கிறார் அப்படிங்கிறது. இப்ப அந்த மௌனம் காப்பதற்கான இது எல்லாமே அங்க வந்திருக்கு. அமெரிக்காவுக்கு போய் அழுத்து விட்டுருக்காங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, இந்தியாவில வந்து ஜனநாயகம் செத்து போச்சு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நல்லா கவனிங்க. இந்த ஜனநாயகம் செத்து போச்சுங்கிறது கூட என்ன சொல்றாரு அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, தேர்தல் ஆணையம் இருக்கு, அது வந்து பிஜேபியினுடைய கைப்பாவை, பிஜேபியினுடைய ஆபீஸ்ல இருந்து தான் அது ஃபங்க்ஷன் பண்ணுது. இதுக்கு உதாரணமா அவர் எதை சொல்றாரு அப்படின்னா, மகாராஷ்டிரால நடந்த எலெக்ஷனை பத்தி. காங்கிரஸ் மற்ற எல்லா கூட்டணியும் சேர்ந்து 50-53 சீட்டு தான் வாங்கியிருக்கு. அதுல குறிப்பா அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் வந்து சாயங்காலம் 5 மணிக்கு ஒரு இவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு ஆயிருக்குன்னு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் 7:30 மணிக்கு ஃபைனல் ரிப்போர்ட் அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. ஆக்சுவலா 7:30 மணிக்கு கூட கொடுக்க மாட்டாங்க. நீங்க ஒரு நாள் அடுத்த நாள்ல தான் வந்து பர்ஃபெக்டா வரும் அது எவ்வளவு பர்சன்டேஜ் ஓட்டு ஆயிருக்குன்னு. அந்த மாதிரி சொல்லும் போது மகாராஷ்டிரால 5 மணிக்கு கொடுத்த டேட்டாவையும் 7:30 மணிக்கு கொடுத்த டேட்டாவையும் நாங்க கம்பேர் பண்ணி காங்கிரஸ்ல எல்லாரும் நாங்கெல்லாம் உட்காந்து கலந்து ஆலோசித்து பேசின போது பார்த்தா, இந்த 2.5 மணி நேரத்துல 65 லட்சம் ஓட்டுகள் சடனா எல்லாரும் ஓட்டு போட்டிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய தகுடு தத்தம். ஒரு ஆள் ஓட்டு போடுறதுக்கு மினிமம் குறைந்தபட்சம் 2ல இருந்து 3 நிமிஷம் ஆகும். 65 லட்சம் பேர் ஓட்டு போடுறதுக்கு நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா நைட்டு 2 மணி வரைக்கும் அவங்க ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தெரிய வருது. இது வந்து தகாத செயல், பிஜேபி பண்ண மிகப்பெரிய தேர்தல் ஃப்ராடு அப்படின்னு எங்க போய் சொல்லியிருக்காரு? பிரவுன் யூனிவர்சிட்டியில, ஒரு மாகாணம், ஒரு மாநிலம் மகாராஷ்டிரா, அங்க நடக்கிற தேர்தல், அங்க நடக்கிற எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அவங்க வந்து கண்டக்ட் பண்ணிருக்கிறாரு. அதை பத்தி குறை சொல்லி ஜனநாயகமே இல்லை, இந்தியால எல்லாம் செத்து போயிடுச்சு அப்படின்னு அங்க போய் குற்றம் சொல்லியிருக்காரு. அங்க இருக்கிறவங்களுக்கு இங்க இருக்கிறதுக்கு என்ன? இது வேற ஒண்ணுமே கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் இப்ப டார்கெட் ஆயிடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எலெக்ஷன் கமிஷன் டார்கெட் ஆயிடுச்சு. இதை தவிர எப்பவும் அவர் சொல்றது ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த நாடு ஃபுல்லும் கெரசின் தெளிக்கப்பட்டிருக்கு, மக்கள் அதாவது அதிருப்தி, அதாவது கெரசின் அவர் எப்படி சொல்றாருன்னா, அவர் தான் தெளிச்சிருக்காரு, ஆனா அதை மக்களுடைய அதிருப்தி மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு நாடு ஃபுல்லும் கெரசின் தெளிச்சிருக்கோம், ஒரு சின்ன பொறி தான் வேணும், இந்த நாடை பத்திக்கிட்டு எரியும் அப்படிங்கிறார். இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மகாராஷ்டிரா எலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் எப்ப எங்க கிட்ட வந்து 89 இர்ரெகுலர் என்ரோல்மெண்ட்டை பத்தி கேஸ் தான் வந்தது, அதை நாங்க சால்வ் பண்ணிட்டோம். அப்படி பாத்தீங்கன்னா 1-2 தவறு இருக்கும். அப்படி பார்த்தா 99.9% வந்து எந்த எலக்ட்ரோல் ஃப்ராடும் இல்லாம நடந்திருக்கு, அமைதியான முறையில, நியாயமான முறையில, நேர்மையான முறையில தேர்தல் நடத்தப்பட்டுள்ளது அப்படின்னு இவர் சொல்றாரு இல்லைங்களா. 65 லட்சம் ஓட்டர்ஸ் வந்து ராத்திரி 2 மணி வரைக்கும் ஓட்டு போட்டிருக்காங்க. ஒரு சின்ன லாஜிக். அவங்க என்ன சொல்றாங்க, 1,00,185 போலிங் பூத் வச்சிருக்கோம் மகாராஷ்டிரா ஃபுல்லும். நல்லா கவனிங்க, 1,00,185 போலிங் பூத்து நாங்க அமைச்சிருந்தோம் மகாராஷ்டிரால இந்த அசம்பிளி எலெக்ஷன் 2024. அதுல இவர் சொல்ற 2.5 மணி நேரம் சொல்றாரு. அப்பன்னா நீங்க ஒரு மணி நேரத்துக்கு பாத்தீங்கன்னாக்க இந்த 65 லட்சம் இருக்கு இல்லைங்களா ஓட்டர்ஸ், 1 லட்சம் இதுல டிவைட் பண்ணி அப்படியே பரவலா பாத்தீங்கன்னா ஒரு பூத்துக்கு 65 பேர் ஓட்டு போட்டிருப்பாங்கன்னு அர்த்தம். 1 × 65 65 லட்சம். 65 பேர் வந்து 2.5 மணி நேரத்துல போட்டிருக்காங்கன்னா என்ன கஷ்டம், என்ன கஷ்டம்? ரெண்டாவது, நாம் எல்லாருமே சாதாரணமா பார்க்கக்கூடிய விஷயம்தான். அந்த லாஸ்ட் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்கு இல்லைங்களா, அப்பதான் வந்து ஓட்டர் நிறைய பேர் அவசர அவசரமா ஓடி வருவாங்க, மிகப்பெரிய கூட்டம் இருக்கும். ஆனா அந்த கேட்டை மூடுறதுக்குள்ள நீங்க ஓட்டு போடுற அந்த பூத்துக்கு உள்ள போயிட்டீங்கன்னா ராத்திரி 7:30 மணி ஆனாலும் சரி, 8 மணி ஆனாலும் சரி, நீங்க உங்களுக்கு ஓட்டு உரிமை உண்டு, நீங்க போடலாம். இல்ல எங்க தவறு நடந்திருக்கு? 2.5 மணி நேரத்துல ஒரு பூத்துல 65 பேர் ஓட்டு போடுறது வந்து கஷ்டமான காரியமா? இவர் என்ன பண்ணிருக்காரு, பப்ளிக்கு எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணா, ஏதோ ஒரு 50-100 பூத்து தான் இருக்கு, அதுல 65 லட்சம் பேர் ஓட்டு போட்டாங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிருக்காரு. இதை வந்து அது பொய் உரை எலெக்ஷன் கமிஷன் மேல. அதுக்கப்புறம் கெரசின் தெளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இப்ப வந்து கேஸ்ட் பேஸ்டு பாலிடிக்ஸை கையில் எடுத்து அங்க போய் கேஸ்ட் பேஸ்டு பாலிடிக்ஸை பத்தி பேசுறாரு. தலித் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளது அப்படின்லாம் அங்க போய் பேசுறாரு. சோ ஆக மொத்தம் எதுக்காக இதெல்லாம் செஞ்சிருக்காரு? அடுத்த டூல் கிட்டு தான். நீங்க பாருங்களேன், அவர் கூட இவர் ஒரு பக்கம் செய்யறாரு, மத்த 4 பேர் சொன்னேன், நான் சொன்னேன் சந்திரசேகர் ஆசாத், அர்ஃபா கானூன், ராவிஷ் குமார், அதுக்கப்புறம் ராஜதீப் சர்தேசாய், தேன்மொழி சவுந்தரராஜன் இருக்காங்க இல்லையா? இவங்க எல்லாரும் என்ன ஐடியா கொடுப்பாங்க? எல்லாருமே ஆன்டி ஹிந்து, எல்லாருமே ஆன்டி இந்தியா, எல்லாருமே ஆன்டி பிஜேபி அப்படின்னு இருக்கும்போது அவங்க கிட்ட இருந்து எந்த மாதிரி முன்னெடுப்புகளையும் இல்ல ஐடியாஸ்களையும் எதிர்பார்க்க முடியும்? டூல் கிட்டு தான். அடிக்கடி கேஸ்டை பத்தி விலாவரியா ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்காரு, பேசிக்கிட்டே இருக்காரு rahul gandhi. அதுல கவனிங்க, இதனுடைய முக்கியமான அஜெண்டா என்ன அப்படின்னா, எப்படியாவது கேஸ்டை வச்சு ஜாதி அடிப்படையில இந்துக்களை பிளவுபடுத்திட்டோம். ஏன்னா அந்த The others vote அப்படின்னு சொல்றாங்களே, அது 99% அஷ்யூர்டு. இங்கதான் பிரச்சனை. ஸோ இந்துக்களை பிளவுபடுத்தி விட்டால் நாம ஜெயிச்சிடலாம். ஏன்னா அதுல வந்து இருக்கிற பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டுல ஒரு 15-18% வந்து இவங்களுக்கு வந்தா கூட போதுமே. அந்த 99% அவங்க ஓட்டு போட்டுருவாங்க கண்டிப்பா. அதையும் இதையும் கம்பைன் பண்ணி எப்படியாவது ஜெயிச்சிடலாம். சுத்தமா அதுதான் அஜெண்டா, வேற எதுவுமே கிடையாது. இந்துக்களை பிளவுபடுத்த வேண்டும். அதுக்கு எதை யூஸ் பண்ணணும்னா காஸ்டை யூஸ் பண்ணணும். அதனாலதான் RSS தலைவர் மோகன் பகவத் வந்து பல முறை சொல்லிட்டாரு, கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. RSSல வந்து கேஸ்ட் கிரீடெல்லாம் கிடையாது. நீங்க போய் பார்க்கலாம், தைரியமா போய் பார்க்கலாம், யார் வேணாலும் போய் பாருங்க வேணாம். அவர் வந்து இப்போ வந்து ரொம்ப அதிகமா பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஒரே நாடு ஒரே இனம், இந்துக்கள் எல்லாம் ஒரே ஹிந்து, ஒரே தெய்வம், அப்படிதான் ஒரே கோவில், நம்ம எல்லாருக்கும் கோவில் ஒண்ணுதான், இவங்களுக்கு தனி அதுக்கு அந்த மாதிரி கிடையாது. நாளை ஒன்று சேருங்கள். அதாவது இல்லாம இந்த இவருடைய யோகி ஆதித்யனுடைய ஸ்லோகன் மிக பிரபலமாகி கொண்டு வருகிறது யூபியில. அது வந்து இது ஏக் ஹை தோ சேஃப் ஹை. இப்ப எந்த மாதிரி நம்ம வந்து ஒரு கவலை அளிக்கக்கூடிய இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெஸ்ட் பெங்கால் மாதிரி அடுத்தது வந்து அதாவது வர குளிர்காலத்துல பீகார்ல சில முன்னெடுப்புகள் செய்வாங்க, அராஜகம் பண்ணுவாங்க, போராட்டம் நடத்துவாங்க, மக்களை வந்து கடையெல்லாம் சூறையாடப்படும், வாகனங்கள்லாம் தீக்கிரையாக்கப்படும், அடிச்சு உடைப்பாங்க, பல சேதங்கள் நடக்கும். உயிர் சேதம் இல்லாம இருக்கணும்ன்றதான் நான் வேண்டிக்கிறேன். எந்த எல்லைக்கும் போவாங்க செய்யறதுக்கு. எதனால பீகார்ல நவம்பர்ல எலெக்ஷன் வருது, 2025 நவம்பர்ல பீகார் எலெக்ஷன். அது ஆல்ரெடி வந்து இந்த தேஜஸ்வி எல்லாம் வந்து எங்க ஆட்சி வரட்டும் உங்க எல்லாரையும் ஒரு கை பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு தேஜஸ்வி யாதவ். இதை தவிர இந்த ஆதித்ய தாக்கரே இருக்காருல்ல, அவர் வந்து ராகுல் காந்திக்கு பாராட்டு சொல்லியிருக்காரு. தேர்தல் ஆணையம் பிஜேபியின் கைப்பாவை, அங்க அந்த அவங்க பிஜேபியினுடைய வந்து ஃபங்க்ஷனே பண்றாங்க அப்படிங்க, பிஜேபி ஹெட் குவார்டர் தான் ஃபங்க்ஷன் பண்றாங்க அப்படிங்கிறாரு அவர் வேற சப்போர்ட். ஸோ பல பேர் வந்து இவங்க எல்லாருக்குமே என்ன அப்படின்னா, நாட்டுல நடந்து வரக்கூடிய வளர்ச்சி திட்டங்கள், நலத்திட்டங்கள் எல்லாமே அவங்க வயத்துல ஒரு புளிய கரைச்சி அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இது வந்து வின் பண்றது ரொம்ப, நம்ம ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம், வெற்றி பெறுவது ரொம்ப கடினம். அப்ப என்ன செய்யலாம், எவ்வளவுக்கு எவ்வளவு மேக்சிமம் டேமேஜ் பண்ண முடியுமோ அதை பண்ணிடுவோம். இதை தவிர அடுத்தது வரிசையா வருது 2026 எந்த நாடு, தமிழ்நாடு, புதுச்சேரி, அதுக்கப்புறம் கேரளால வருது, அசாம்ல இருக்கு. இந்த மாதிரி பல மாநிலங்கள்ல வந்து உங்களுக்கு வந்து தேர்தல் வருது 2026 மே மாசத்துல, ஏப்ரல் மே ஜூன் இந்த ஆக மொத்தம் எல்லா இடத்துலையும் கலவரம் வெடிக்கணும், எல்லா இடத்துலையும் அராஜகம் நடத்தணும், போராட்டம் நடத்தணும், பொருட்சேதம் பண்ணணும், மக்களை அச்சுறுத்தி ஒரு பதட்ட நிலைமையிலே வச்சிருக்கணும். மக்களுக்கு வந்து பதட்ட நிலைமையில இருந்து ஒரு நல்ல வாழ்வு இல்லை அப்படின்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா அப்ப இருக்கிற ஆளுங்கட்சி மேல வெறுப்பு வரும். அதை கொண்டு வரணும், அதுதான் முன்னெடுக்கணும். இப்படிதான் இவங்க எல்லாம் பேசிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஸோ இதுக்காகத்தான் அவர் போயிருக்காரு, இவரை சுத்தி இருக்கிறவங்க போயிருக்காங்க. இது எல்லாமே இப்போ வர வர வெட்ட வெளிச்சமா தெரிய ஆரம்பிச்சிருது. இல்லை முன்ன மாதிரி சீக்கிரட்டா போற விவகாரம்லாம் கிடையாது, ஓப்பனாவே தெரிய ஆரம்பிச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எதை வந்து வரவேற்கணும், எதை வந்து தள்ளுபடி செய்யணுங்கிறத நம்ம மனசுல திடமா நம்ம தான் உறுதியா நம்பணும். ஸோ பல கருத்துக்களை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.